னுடைய माननीय பொதுச் செயலாளர் பேராசிரியர் அண்ணன் தாமஸ் சிவசுவாமி அவர்களே தென்னிந்திய இந்திய பாராளுமன்றப் கிளையின் உடைய பொதுச் செயலாளர் அரியர் திருமாறன் जी அவர்களே மேடையில் உட்கிரிக்க அனைத்து பெரியவர்களே உண்மையிலே சமூக நலனுட்ட்கான ஒரு விழாவாக ஆண்டுதோறும் மூன்றாவது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூடிய இந்த விழாவில் அனைவரையும் அழைத்து சிறப்பாக சிறப்பாக ஒரு அனைவருடைய ஒத்துழைப்போடு

அந்த மாலை நேரத்தில் வந்து பங்கெடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த விழா மேலும் மேலும் சிறப்படைய தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி இந்த கிராமத்தை தங்களது முயற்சியால இந்திரன் புதுக்கோட்டை என்று மாற்றி இருக்கிறார்கள் இந்த கிராம அப்ப இந்த இந்திரன் புதுக்கோட்டையினுடைய தேவேந்திரன் திருக்கோவிலை சிறப்புற பொழிவுற நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பாலு மகேந்திரா அவர்களே இந்த திருப்புனி குழுவில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற தம்பி சூரிய பிரகாஷ் அவர்களே தேன் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இந்த மாவட்டத்தினுடைய பஞ்சாயத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து மாவட்டம் முழுக்க மிக பெரும் பகுதியில் ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்து டெல்லி வரை அவரது புகழ் பரவி இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு பஞ்சாயத்தாக மாவட்ட துணைத் தலைவராக பணியாற்றிய ராஜபாண்டியன் என்ற விருது இந்த மாவட்டத்திற்கு கிடைக்க காரணமாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட தலைவர் தம்பி முத்துராமணிகம் அவர்களே திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் தம்பி தனபால் அவர்களே முத்துராமணி அன்பு நண்பர் மத்தலகுண்டை சார்ந்த ஜெயராம் அவர்களே என்னை வர ஏற்பாடு செய்து நான் இங்கே வர வேண்டும் மத பிடிவாதம் அன்பு சகோதரர் சாந்தகுமார் அவர்களே பல பேருக்கு அவர் கிறிஸ்டியன் தெரியாது இப்பயும் ஒரு கிறிஸ்தவ போதகர் தான் மதம் நம்மை பிரித்தாலும் சமூகம் நம்மை இணைக்கிறது என்பதற்கு அவர் உதாரணம் மத ரீதியாக இந்து கிறிஸ்டியன் என்றாலும் நான் தேவேந்திரன் என்பதை பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நண்பர் அன்பு சகோதரர் சாந்தர் குமார் அவர்கள் குடரோட சார்ந்து வந்து சமூக பணிகளுக்கு அக்கறை பெரும்பங்காற்றியர்கள் அன்பு சகோதரர் கருப்பசுவாமி அவர்கள் இதுல இன்னும் ரெண்டு முக்கியமான பிரமுகர்களை பற்றி நான் இங்கே சொல்ல வேண்டும் தேவேந்திர குல மடாதிபதி தவத்திரு சுவாமிகள் அவர்கள் நான் எங்கு செஞ்சாலும் தேவேந்திர நிகழ்ச்சியில நான் தவறாமல் பார்க்கிற சுவாமிஜி ஒரு சமூகத்தினுடைய வெற்றி நம்ம ஜாதியில எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க எவ்வளவு எம்பி இருக்காங்க எவ்வளவு அமைச்சர் இருக்கிறாங்க என்பது தற்காலிக வெற்றி தான் நிரந்தர வெற்றி இல்லை நிரந்தர வெற்றி என்பது நம்ம ஜாதியில எத்தனை சன்னியாசி இருக்காங்க மகான்கள் இருக்கிறாங்க அறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் நிரந்தரமான வெற்றி அந்த நிரந்தரமான வெற்றி தேவேந்திர சமுதாயத்திற்கு கிடைப்பதற்காக பணியாற்றி வருகிற மடாதிபதி அவர்களே வெளியிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்த காலத்தில் இருந்து மதுரையில் நடந்த அந்த மதுரை பிரகடனத்தில் அமித்ஷா அவர்கள் முதல் கையெழுத்திட்ட போதிலிருந்து இந்த சமூகத்தினுடனும் இந்த சமூகத்தின் கோரிக்கையுடனும் தொடர்ந்து பயணம் செய்து பல்வேறு ஜாதிகளுக்கு இடையில் நல்லிணக்கம் வருவதற்கு காரணமாகவும் இருக்கிற தென்னிந்திய ஃபார்வ்டாக் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் எனது அன்பு தம்பி கே சி திருமாரஞ்சி அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் மாலையில் வருவதாகத்தான் இருந்த கோவை செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு அவசர பணி காரணமாக காலையிலாவது வந்து உங்களை சந்தித்து போக வேண்டும் என்று நினைத்தேன் வந்த இடத்துல மைக் கிடைச்சிருக்கு நான் மைக் நினைச்சு வரல ஆனாலும் நின்று கொண்டு கேட்பவர்கள் வெயில் இருப்பதுனால நான் அதிக நேரம் பேச முடியாது ஒரு சில கருத்து மாத்திரம் தான் நான் சொல்கிறேன் நான் அரசியல்வாதி என்பதனால கிடைக்கிற ஒவ்வொரு மேடையிலும் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நான் சொல்வேன் பிஜேபி இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் தேசியவாதிகள் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு பிஜேபி பதிலாக தேசியவாதி என்றால் யார் என்றால் இந்த தேசத்தை பெருமைப்படுத்துகிற எல்லோருமே தேசியவாதிகள் தான் இந்த தேசத்தின் விடுதலைக்காக ரத்தம் செய்தியவர்கள் வேர்வை செஞ்சியவர்கள் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காகவே உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் உழைக்க கூட இல்லைங்க தேசத்தின் வளர்ச்சிக்காக பிரார்த்தனையாவது செய்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு கனவாக கண்டுகொண்டிருப்பவர்கள் வேலையே செய்யாட்டின் பரவாயில்ல அவங்க மனசுல ஒரு கனவாக இருக்கு இப்படி எல்லோரையும் போற்றுகிற ஒரு இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி அப்படி அந்த போற்றுகிற முயற்சியில எங்களுக்கு கிடைத்த ஒரு முத்தான ஒரு ஒரு பொக்கிஷம் தான் தேவேந்திர குல மேலாளர்கள் அவர்களும் இந்த தேசத்தின் வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள் இந்த சமூக வளர்ச்சிக்கு பங்காற்றக்கூடிய ஒரு சமுதாயம் ஏழு வகையான உட்பிரிவுகளில் அழைக்கப்படும் தங்கள் பெயரை ஒரே பெயரில் அழைக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்த போது அந்த கோரிக்கைக்கு முதல் கையெழுத்திட்டவர் அமித்ஷா அவர்கள் அப்போது தேசிய தலைவர் இனிமே இது உங்க கோரிக்கை இல்லப்பா இனிமே இதை நான் பார்த்துக் கொள்வேன் என் கோரிக்கை ஏன்னா உங்களுக்கு எனக்கு பெரிய வித்தியாசம் இல்லை நீங்க தேவேந்திரன் நான் நரேந்திரன் என்று சொன்னவர் இப்போதைய பாரத பிரதமர் அப்படி ஒரு பெரிய பின்னணியில் இருந்துதான் இது அரசாணை வந்தது இது அரசாணை மிகப்பெரிய விழிப்புணர்வை உருவாக்கி இருக்கிறது நான் தேவேந்திரன் வம்சம் என்கிற எண்ணத்தை தமிழகத்துல ஒரு கோடி மக்களுக்கு உருவாக்கி இருப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை அரசியல் இல்லை மிகச்சிறந்த சமுதாயங்கள் மிகச்சில சமுதாயங்கள் தான் தங்கள் வேர்களை தேடுவாங்க பழைய நூல்கள் போய் ஆராய்ச்சி செய்வாங்க கல்வெட்டுகள்ல என்னெல்லாம் ஆதாரம் இருக்கு தேடுவாங்க வரலாற்று ஆசிரியர்கள் என்ன குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார்கள் தேடி தேடி பார்க்கிற அந்த பழக்கம் பண்பு தமிழகத்தில் சில சமூகங்களுக்கு இருக்கிறது வேர்களை தேடுகிற சமூகம் அப்படி வேர்களை தேடுகிற சமுதாயமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏதோ ஒரு அரசியல் கோரிக்கை அரசாங்கத்தை மட்டும் சார்ந்திருக்காமல் அரசாங்கம் மாற்றம் ஒரு ஜாதியை முன்னுக்கு கொண்டு வர முடியாது தங்களுக்கென்று வேர்களை தேடு தங்கள் அடையாளங்களை கண்டறிந்து தங்கள் மரபு என்ன பாரம்பரியம் என்ன நமது முன்னோர்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கை முறை என்ன என்பதெல்லாம் புரிந்து கொண்டு ஒரு எழுச்சியுடன் இருக்கிற சமுதாயமாக சமுதாயம் இருக்கிறது என்பது ஆன்மீகம் மாற்றம் அவங்க சொல்லலை இதெல்லாம் வேண்டும் என்றால் எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்பதையும் தேவேந்திர வேலாதான் சொல்கிறார் இது புதிய சமூக நீதி ஏன்னா நூறு வருஷமா இவங்க நம்ம நாட்டோட வரலாறு பார்க்கிறோம் சமூக நீதினு இவனாவது வாய் திறந்து பேசினாங்கன்னா இடஒதுக்கீடு தான் சமூக நீதி சமூக நீதினு யாராவது பேசினா அரசாங்கம் இவனுக்கு என்ன செய்ய வேண்டும் தான் சமூக நீதி சமூக நீதினு யாராவது ஒன்று பேசுறாங்கன்னு சொன்னா இவர்களுக்கு இந்தெந்த இடத்துல என்ன விகிதாச்சாரம் என்பது சமூக நீதி என்பதாகத்தான் சொல்லி ஒரு கருத்து உருவாக்கத்தை செய்து வைத்திருக்கிறாங்க தேவேந்திரர்கள் உருவாக்க இருக்கிற புதிய சமூக நீதி பட்டியலில் இருந்து நாங்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்கிற இந்த சமூக இருக்கிறதே நீதினி என்னவென்றால் எங்கள் வளர்ச்சியை நாங்கள் பார்த்துக்குவோம் அரசாங்கத்துக்கு வேலை இல்லைன்னு இந்த புதிய சமூக நீதி கவர்மெண்ட் உன் வேலையை பாரு வளர்ச்சியை நாங்கள் பார்த்துக்குவோம் நீ எங்களை தாங்கி பிடிக்கிற வேலையை நீ வச்சுக்கிட்டு எங்களை எஸ்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது புதிய சமூக நீதி இது இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு நான் வெளிப்படையா சொல்வேன் பிஜேபி காரங்களுக்கே இந்த டெல்லியில இருந்தேன்னா புரிய வைக்கிறது எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு கேள்வி எதிர் கேள்வி வருது இதெல்லாம் கடந்து சென்று புரிய வச்சு ஜெயிச்சு காண்பிக்கும் அப்படி இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டை தான் நமக்கு இந்த இந்திரன் கோவில் விழா நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள இந்திரன் நமக்கு அருள் புரியும் இந்திரன் அருள் மாத்திர நரேந்திரனும் நமக்கு துணை புரிவார் இந்த பட்டியல் சொல்லாமலே விளங்கக்கூடிய ஒரு விஷயம் இதற்கு பின்னால ஒரு பெரிய பப்ளிக் உருவாக்கணும் எடுத்து சொல்லணும் எடுத்து செல்லணும் இதற்கென்று நிறைய கலப்பணை செய்ய வேண்டியது பின்புலமாக செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு அதனால கோவில் கட்டுவது விழா எடுப்பது என்பது ஒரு நல்ல துவக்கம் இந்த நல்ல துவக்கத்தில் நிறைய நல்ல மனிதர்கள் நாம கலந்து இருக்கிறோம் ஆனால் இது ஒரு பெரிய பயணத்தினுடைய ஆரம்ப புள்ளி தான் இதோட பயணம் கோயிலுடைய பயணம் நிறைவிடாது இதிலிருந்து தோங்கி பட்டியல் வெளியேற்றம் என்று வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒவ்வொரு உறுப்பினரும் அந்த சமூகம் சார்ந்த ஒவ்வொருவரும் மிக உயரத்தில் உச்சானி கொம்பில் தேவேந்திரன் போன்றே இருந்து வழிநடத்துகிறார்கள் என்ற நிலையை இந்த சமுதாயம் அடைய வேண்டும் நல்லிணக்கம் என்றால் என்ன நல்லிணக்கத்துக்கு மற்ற சமூகத்தோடு இணைந்து செயல்படுவது எப்படி எல்லா சமூகங்களும் இணைந்து ஒரு சூழலை இந்த தேனி மாவட்டத்தில் உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் தென் மாவட்டங்கள் என்பது லேசா சொன்னாலே பத்திக்கிற ஒரு சமூக அமைப்பு தென் மாநில தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களின் பிரதானமான ஜாதி கலவரங்களை காமிச்சுதான் இந்த திராவிட கூஞ்சுகள்லாம் அரசியலில் குளிர்ந்தாங்க வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை வளர்ச்சி வேண்டாம் என்ற இடத்துல தான் பிரச்சனையை உருவாக்குவாங்க வளர்ச்சி வேண்டும் என்று சமுதாயங்கள் முடிவு செய்து நல்ல வீடு வேணும் எனக்கு நல்ல கார் வேணும் என் நல்ல படிப்பு செல்வாக்கு வேணும் மிக உயர்ந்த இடத்துல உயர்ந்த அந்தஸ்துடன் இருக்கணும்னு ஒரு சமுதாயம் நினைக்க ஆரம்பிச்சு வேலை செஞ்சுட்டா இந்த திராவிட குஞ்சுகளுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை என்பதை ஈ புதுக்கோட்டையிலிருந்து நாம நிரூபிக்க போறோம் இந்த ஊரில் இருக்க மூணு மாதிரியா இருக்கும் அப்படி ஒரு எழுச்சியை இந்த சமூகங்கள் உருவாக்க வேண்டும் ஜாதிகள் என்பது நம்மை பிளக்கும் கருவிகள் அல்ல நம்மை பிணைக்கும் கருவிகள் என்பதுதான் நமது முன்னோர்கள் ஒன்று இணைப்பது பிணைப்பது அரசியல் வந்த பிறகுதான் பிணைப்பது என்பது பிழப்பது என்று அவங்க மாத்திட்டாங்க வாக்கு பேங்க் பாலிடிக்ஸ்காக அதை நாம மாத்துவதற்கு தான் இந்த தேவியர்களுக்கு இதில் எல்லா சமுதாயங்களையும் நீங்கள் கூப்பிடுங்க தேவேந்திரன் விழா நடக்கும் தான் இந்த பகுதியில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களையும் கூப்பிடுவோம் தேவேந்திரன் சார்பில் அவங்களுக்கு உரிய மரியாதையோடு கூப்பிட்டு அவங்களுக்கு தான் மரியாதை பண்ணும் அவங்களும் வந்து நீங்கள் சாமி கும்பிடணும் தேவேந்திரன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கும் நமக்கான உயர்வு என்பது இந்த பகுதியில் எல்லாருக்குமான உயர்வாக இருக்கும்போது எல்லா சமுதாயங்களும் மதிக்கிற ஒரு இடத்துல எல்லோரும் வர வேண்டும் என்று உங்களுடையலாம் வாழ்த்தி இது சாதாரண முயற்சி அல்ல இதற்கு பின்னால் பாலுமகே மாதிரி அவர் தன் கொள்கையை எப்படி வளர்த்திருக்கிறான்னு பார்த்தேன் சாரல் சாரல் முகில் அந்த பாப்பா ரொம்ப அற்புதமா புகார் காண்டத்துல சிலப்பதிகாரத்துல வர்ற இந்திர விழா பாடலை பத்தி அற்புதமா பாடாங்கிரை பத்தி இந்த முழுவான விளக்கம் நான் வந்து சாண்டில்யன் எழுதின யமனராணின்னு ஒரு கதை வாசிச்சிருக்கேன் நான் ஸ்கூல்ல படிக்கிறப்போ அதை வாசிக்கும் போதே அப்படி புள்ளரிக்கும் இந்திர விழாவை பத்தி அப்படி பக்கம் பக்கமும் வர்ணிச்சு பல அத்தியாயங்கள் எழுதியிருப்பார் சாண்டில்யன் இந்த பாப்பா அந்த இந்திர விழா பற்றி பாடும்போது எனக்கு அந்த சாண்டியினுடைய அந்த கண்ணை தான் ஞாபகம் ஜெவனெண்டாக நினைக்கிறேன் அதனால் உணர்வுள்ள ஒருத்தர் தான் தான் குழந்தைக்கு இந்த உணர்வூட்டி வளர்க்க முடியும் அதனால பாலு மகேந்திரா தான் பிள்ளைக்கு உணவூட்டி மாத்திரம் வளர்க்கிற உணர்வூட்டி வளர்த்துக்கிறாரு அதனால அந்த குழந்தை அப்படி பாடுது அந்த குழந்தைக்கும் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி பக்கத்தில் ஒரு ஆசிரமத்தில் சுவாமிஜியை வரச் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அவரையும் பார்த்து ஒரு ஆசையை வாங்கி விட்டு நான் ஒரு மூணு நாலு மணிக்குள்ள கோவையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதனால நான் விடைபெறுகிறேன் எனக்கு அப்புறம் அன்பு தந்தை திருமாறவில்லை பேசி முடித்த உடனே சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன் ஆனால் அவர் படித்தவர் பேராசிரியர் என்பவரை பார்த்தவுடனே கண்டுபிடித்து விட்டார் அதனை குறித்தும் பேசியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தேவேந்திர குல வேளாண் மக்களின் மிக நீண்ட நெறிய கோரிக்கையான பட்டியலை வெளியேற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பார்கள் என்று தென் தமிழகத்தில் வாழ்கின்ற தேவேந்திர அனைவரும் எதிர்பார்க்கின்றோம் அந்த பணியை அவர்கள் செய்வார்கள் என்று நம்பிக்கையுடன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேராசிரியர் அவர்களுக்கு திருவிழா பிராகணம் இந்த புத்தகத்தை அம்மா தனிச்சி அம்மா அவர்கள் அளிக்கின்றார்கள் சூழ்நிலை